அடுத்தபடியாக இந்துக்களின் முதல்வர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள்.
அன்னை மாகாளியின் வடிவமாக, பராசக்தியின் வடிவமாக, மகா சரஸ்வதியின் வடிவமாக இருந்து என்னை ஈன்று இன்னமுதூட்டி இமய முதல் ஈழம் வரை பறந்து விரிந்து கிடக்கின்ற என்னுயிர் தாய்நாடாம் பாரத மணித்திருநாட்டிற்கு என் முதல் வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். இன்று ஒரு மிக முக்கியமான நாள். தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை என் கண்ணார கண்டுகொண்ட நாள். இன்னைக்கு காலையில நிகழ்ச்சி உலக பிராமணர் சங்க நிகழ்ச்சி. அதிலே நான், இந்துக்களின் இதயக்குரல் ஹெச் ராஜா எல்லோரும் அதிலே பங்கெடுத்துக் கொண்டோம். வெற்றிகரமான நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி. அங்கிருந்து விமானம் பிடிச்சி இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வர்றோம். வர்ற வழியில பார்த்தா அலை அலையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் என்று இதுக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம். தமிழகத்திலே ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு திருப்பம் ஏற்படும், 2026 ஒரு மாற்றம் ஏற்படும் என்கிறது இப்ப நமக்கு கண்கூடாக தெரிகிறது. மாலையில நாம இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி கோயில் மாநகராம் குடந்தையிலே ஒரு எழுச்சியோடு நடைபெற்றிருக்கிறது. நிகழ்ச்சி வெற்றி. நிறைய நமக்கு என்னன்னா போராட்டம் நடத்தினாலே வெற்றி. போராட்டத்தில் நாம் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? நிகழ்ச்சியின் நோக்கம் நிறைவேறி இருக்கிறதா? நிகழ்ச்சியில அதேப்பா குருமூர்த்தி ரொம்ப சிறப்பா பண்ணிட்டாருப்பா, எல்லா பிராமணர்களும் தெருவுக்கு வந்துட்டாங்கப்பா, ஆயிரக்கணக்கில் இங்கே கூடியிருக்கிறார்கள், அனைத்து கட்சி தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், அனைத்து சமுதாய தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சி வெற்றி. கோரிக்கை வெற்றி அடையும் வரை நாம் திருப்தி அடையக்கூடாது. கோரிக்கைகள் வெற்றி அடையும் வரை நாம் தொடர்ந்து களத்திலே இருக்க வேண்டும். சமீபத்திலே பிராமண சமூகத்தின் மீதான இழிவு, அவர்களை ஒடுக்குதல், இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எப்பொழுதெல்லாம் பிராமண சமுதாயம் பாதிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் குரல் கொடுப்பதற்கு எந்த கட்சியினரும் முன்வர மாட்டார்கள். ஆனால் சமீப காலமாக இப்ப பேட் கேர்ள்னு ஒரு திரைப்படம் வந்தது. நம்ம மோகன் சத்திரியன் அவர்கள் சரியான நேரத்திலே குரல் கொடுத்தார். இனி அந்த திரைப்படத்திலே அந்த காட்சிகள் இடம்பெறாது. இப்ப எதிர்ப்பு குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அந்தணர் ஒற்றுமை இன்றைக்கு ஆங்காங்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இப்ப நமக்கு இன்னைக்கு நடத்துற நிகழ்ச்சி எந்த ஒரு கட்சிக்கு எதிராகவும் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி அல்ல. இந்த நிகழ்ச்சி ஒரு கோரிக்கையோடு, இடஒதுக்கீடு வேணும், இதுல நம்ம தீர்மானங்கள் போடலாம். ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு 10% நாடு முழுக்க அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் ஆட்சி பண்ணுகின்ற கேரளாவில் அமல்படுத்தப்பட்டிருக்கு. காங்கிரஸ் இண்டி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற அந்த கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் எல்லாம் 10% இடஒதுக்கீடு ஏழைகளுக்கு கிடைக்கிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்படவில்லை. கேள்வி கேட்கிறாங்க, பிஜேபி ஆட்சி பண்ணி பிஜேபி கொண்டு வந்தது, நரேந்திர மோடி கொண்டு வந்தது, பிஜேபியோடு இருந்த எடப்பாடி அவர் கூட இதை அமுல்படுத்தவில்லை. ஏன் பிஜேபி அழுத்தம் கொடுக்கவில்லை? தமிழகத்திலே இந்த திராவிட மாடல், திராவிட அரசியல் அது கோலோச்சி கொண்டிருக்கிறது. நம்முடைய பறையர் பேரவை தலைவர் மூர்த்தி அவர்கள், அவர் சொன்ன மாதிரி நாங்க ஒரு 20 வருடத்துக்கு மேலேயே இருக்கோம் எங்களுடைய நட்பு. அவருடைய உள்ள குமுறலை இங்கே வந்து வெளியிட்டார். ஆனால் அந்தணர் சமூகம்தான் அனைத்து சமுதாயத்தவரையும் அரவணைத்ததோடு மட்டுமல்ல, லோகோ சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே என்று வேறொன்றறியேன் பராபரமே என்று வாழ்ந்து வருகின்ற ஒரு சமூகம் அந்தண சமூகம் தான். எங்காவது அந்தண சமூகம் ஜாதி கலவரத்தில் ஈடுபட்டிருக்கா? குறிஞ்சாங்குளத்தில் நடந்த பிரச்சனைக்கு அந்தணர் சமூகமா காரணம்? அந்தணர் சமூகம் ஒரு வைத்தியநாத ஐயர் ஆலய பிரவேசம் செய்தார். அந்தணர் சமூகத்தினுடைய இப்ப அவங்க மூதறிஞர் ராஜாஜிம்பாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி குல்லுகப்பட்டர் ராஜாஜிம்பாங்க. அவங்க வேலைக்கு தகுந்தபடி பேசுவாங்க. பிரிட்டிஷ் இந்தியால சென்னை மாகாணத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய அமைச்சரவை அமைக்கப்பட்டு சென்னை மாகாணத்தினுடைய பிரிமியராக ராஜாஜி அவர்கள் இருந்த பொழுதுதான் ஆலய பிரவேச சட்டம், ஒரு அந்தணர் பிரிமியரா இருந்த போதுதான் ஆலய பிரவேச சட்டம் வந்தது.
ராமானுஜர், எங்களுடைய ஆதிசங்கரர், இவர்களெல்லாம் தான் தீண்டாமையை ஒழித்தார்கள், ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்தார்கள், மனிதர்களில் பேதம் பார்க்க கூடாது என்பதை நிர்ணயித்தவர்கள் அவர்கள்தான். ஆனா கன்சிராமுக்கு வந்த சிந்தனை, நம்ம ஏர்போர்ட் மூர்த்திக்கு வந்த சிந்தனை, மாயாவதிக்கு வந்த சிந்தனை, இந்த அந்தணர்களையும் பட்டியலின மக்களையும் இந்த திராவிடம் எப்படி பிரித்து வைத்திருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகள் என்பது போல பிரித்து வைத்திருக்கிறது. நீங்க பாருங்க, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேசிய தலைவர், ஆனால் அவரை ஒரு ஜாதி தலைவராக திராவிடம் சித்தரிக்கிறது. வ.உ. சிதம்பரனார் வந்தே மாதரம் பிள்ளை தேசிய தலைவர், அவரை ஒரு ஜாதி தலைவராக திராவிடம் சித்தரிக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் ஒரு தேசிய தலைவர், அவரை ஒரு சமூகத்தின் தலைவராக திராவிடம் அடையாளப்படுத்துகிறது. அப்போ தேசிய தலைவர், தமிழர் தலைவர் யாருன்னா அவங்க எல்லாம் யாரை சொல்றாங்கன்னா அண்ணாதுரைய, கருணாநிதி அவர்களை, அவங்களுக்கு அவங்களே பேர் வச்சுக்கிட்டாங்க. தமிழின தலைவர் கருணாநிதி, தமிழின தளபதி வீரமணி, இல்லைங்களா? அவங்களே தமிழர் தந்தை ஈவேரா. இவங்களுக்கும் தமிழுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இவங்களுக்கும் தேசத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா இவர்களை எல்லாம் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட தலைவராக, ஆனா ஜாதி பார்த்து இந்த மக்களை பிரித்து வைத்து பிரித்தாளும் சூழ்ச்சியிலே ஈடுபட்டவர்கள் அவர்கள். நீங்க சொல்லுங்க, ஜாதி கலவரம் எங்காவது குடிசையை போய் அந்தணர்கள் கொளுத்துனாங்க, ஐயரு கொளுத்துனாங்கன்னு உண்டா? பிராமணர் வெர்சஸ் பட்டியலின மக்கள் எங்காவது உண்டா? கிடையவே கிடையாது. இந்த தமிழ்நாட்டிலேயே நீங்க தேடி தேடி கண்டுபிடித்தாலும் கலவரத்திலே ஒரு பிராமண சமூகம் ஈடுபட்டதுன்னு ஒரு எஃப்ஐஆர் உங்களால காட்ட முடியுமா? ஆனா எல்லாவற்றுக்கும் காரணம் பிராமணர்கள் தான், சங்கரமடம் தாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நான் இந்த இந்து சமுதாய ஒருங்கிணைப்பு பணியிலே ஈடுபட்ட போது எங்கள் காஞ்சி மகா பெரியவர் ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள் எங்களுக்கு மிகவும் துணையாக இருந்தார். ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு ஆதீனம் இருக்கிறது, ஒரு குலகுரு இருக்கிறார்கள். அதுபோல பறையர் சமூகத்துக்கு யார் சாமின்னு கேட்டாங்க. ஜெயேந்திர சரஸ்வதி சாமி சொன்னாரு, பறையர் சமூகத்துக்கு நானே முன்னிற்கின்றேன், நான் தான் குலகுருவா இருப்பேன். ஊர் ஊரா போனார் ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள்.
எல்லாம் அவரை பார்த்தா சங்கர மடத்துக்குள்ள நீங்க போக முடியுமா, அவர் பக்கத்துல அமர முடியுமா, இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஒரு நாள் திருமாவளவன் ஐயாவையே கூப்பிட்டேன், வாங்க போலான்னு. நம்முடைய தடா பெரியசாமி அவர்களை அழைத்துக் கொண்டு சென்றேன். ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருந்தார். சங்கர மடம் மிக சப்போர்ட்டா இருந்தது. ஆனா வெளியே இவங்க எல்லாம் வந்து தவறான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்தார்கள். நீங்க கணக்கு போட்டீங்கன்னா அரிஜன நல சங்கம், அரிஜன சேவை சங்கம், அண்ணல் காந்தியடிகள் சுதந்திரத்திற்கு போராட்டம் நடத்தியதை விட, மது ஒழிப்பு போராட்டம் நடத்தியதை விட ஹரிஜன மக்கள் நலனுக்காக அவர் செயல்பட்டார். பிற சமூகத்து மக்களை எல்லாம் ஹரிஜன நல சங்கத்திலே பொறுப்பிலே போட்டார்கள். பெரும்பாலும் ஹரிஜன சேவா சங்கத்துக்கு யார் தலைவராக இருப்பாங்கன்னா பிராமணர்கள் தான் தலைவராக இருப்பாங்க. எத்தனை பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க பிராமணர்கள். அவங்க செய்யாத புரட்சியா தீண்டாமை ஒழிப்பு, பெண் விடுதலை, கல்வி அனைவருக்கும், இதெல்லாம் பிராமணர்கள் பண்ணதான். சுதந்திர போராட்டம் எல்லாம் பிராமணர்கள் பண்ணதுதான். ஆனால் இவர்களுடைய பிரச்சார பலத்தினால, இவர்களுடைய பொய்யான வரலாறுகள்னால, ஆரிய திராவிட இனவாத புரட்டினால இந்த அந்தணர் சமூகத்தின் மீது ஒரு பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் கேட்ட கேள்விகள் நியாயமானது. எல்லோரும் இந்துக்கள் தான், கோயிலுக்குள்ளே எல்லோரும் வர வேண்டும், எல்லோரும் தரிசனம் செய்ய வேண்டும். அதான் இந்து சமயம், அதான் சனாதனம். சனாதனம்னா என்ன விளக்கம் கொடுக்க முடியலங்கிறார். சனாதனம்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம், அதான் சனாதனம். தாயிற் சிறந்ததொரு கோயில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, இதுதான் சனாதனம். வேற என்ன சனாதனம்னா என்ன? முன்னை பழமைக்கும் பழமையாய், பின்னை புதுமைக்கும் புதுமையாய். சனாதனம்னா என்ன? எல்லோரும் நல்லா இருக்கணும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். சனாதனம்னா என்ன? இந்த நாட்டினுடைய வாழ்வியல். எல்லாருடைய நன்மைக்காகவும் நாம் செயல்படுகிறோம். நாம இந்து சமுதாயத்திலே அந்த பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாகி விடக்கூடாது. மலக்குழியை பத்தி நிறைய பேசினார். எங்காவது மலம் அள்ளுவதற்குன்னு ஒரு ஜாதி இந்த நாட்டில் இருக்கா? யார் சொன்னா தலித்துகள் மலம் அள்ளுவாங்கன்னு? வேணுமுன்னே திமுக காரன் திக காரன் திட்டமிட்டு தலித் மக்களை மலம் அள்ளுகிற ஜாதி என்று முத்திரை குத்துகிறான். அதுவும் எங்கள் அருந்ததிய மக்கள், உழைத்து பிழைப்பவர்கள், அவங்கள போய் மலக்குழியில் இறங்குவான்னு முத்திரை குத்துறான். பொய் அது. பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான்டா கக்கூசுங்கிற கான்செப்டே வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் அவன் அவன் பேண்டதை அவன் அவன் எல்லாம் காத்தாட போயிட்டு இருந்தான்.
பிரிட்டிஷ்காரன் வந்தான், அவனுக்கு அந்த மலக்குழி அதை கிளீன் பண்றதுக்கு ஆள் தேவைப்பட்டது. அதுக்கு அவன் யாரையோ சில பேரை, மலக்குழி கலாச்சாரம் கக்கூஸ் கலாச்சாரம் எங்க கலாச்சாரம் இல்ல, இன்னைக்கும் கிராமங்கள்ல அது மாதிரி கிடையாதுங்க. இதெல்லாம் பொய்யுங்க. வேணும்னே இந்த எல்லாம் எங்கேயோ இருந்து வந்து அந்த ஐரோப்பிய பார்வை, அந்த மேலை நாட்டு பார்வை. எங்க நாட்டில் வந்து என்னமோ பெண்களுக்கு ஓட்டுரிமை இல்லை, பெண்களுக்கு உரிமை இல்லை, கருணாநிதி வந்தால் சொத்துரிமை கொடுத்தாரு, அதெல்லாம் அவர் நிறைய பேசுவார். ஈவேரா வர்றதுக்கு முன்னாடி பொம்பளைகள்லாம் அடிமையாக இருந்தாங்க. பூரா பொய்யுங்க. எல்லாம் யுனெஸ்கோ விருது பொய் தான். நாச்சியப்பன் கடையில் பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து பேரடிச்சு அவனுக்கு அவனே விருது கொடுத்துக்கிற மாதிரி தான். பெண் ஏன் அடிமையானால் யார் எழுதுனா? அது ரசல் எழுதின புஸ்தகம். கஸ்தூரி மேடம் அதை படிங்க. பெண் ஏன் அடிமையானால், அது ஐரோப்பிய திருமண முறைகளை பற்றி அவன் எழுதின புஸ்தகத்தை எப்பவுமே இவங்க ஆள் வச்சிருப்பாங்க, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இவன் பேர்ல புஸ்தகமா போட்டு விட்டான். ஸ்டிக்கர் ஓட்டுறதை அப்பவே ஆரம்பிச்சிட்டான். இப்ப நரேந்திர மோடியினுடைய திட்டங்களுக்கு இங்க ஸ்டிக்கர் ஓட்டிக்கிறான் இல்லையா? நரேந்திர மோடி மருந்து கடை ஆரம்பிச்சிட்டார். உடனே மு.க. ஸ்டாலின் மருந்து கடை இப்ப ஆரம்பிச்சிருக்கிறான். நல்லது, மக்களுக்கு நல்ல குறைந்த விலையில மருந்து கிடைக்கட்டும். எல்லாத்துலயும் போட்டி. இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த நிலைமை மாற வேண்டும். நாங்க வந்து இப்ப ஸ்டாலின் என்ன சொல்றாரு? நான் எல்லோருக்குமான முதலமைச்சர், எல்லோருக்குமான முதலமைச்சர் தானே, எல்லோரையும் பாதுகாப்பவர் தானே, அப்பான்னு வேற சொல்லிக்கிறார் இல்லைங்களா? அப்ப எல்லோருக்குமான முதலமைச்சர்னா ஏன் இந்த மக்களை இழிவுபடுத்தக்கூடியவர்களை உங்க கட்சி மந்திரி பேசுறாரு, உங்க கட்சி எம்எல்ஏ பேசுறான், உங்க கட்சி பேச்சாளர் பேசுறான், அந்தணர் சமூகத்தை இழிவுபடுத்தி பேசுகிறார்கள், அசிங்கப்படுத்தி பேசுகிறார்கள், நீங்கள் ஏன் கண்டிக்கவில்லை? இப்ப சனாதனத்தை ஒழிப்போன்னு ரொம்ப பெருசா பேசினார் உதயநிதி. கொசு டெங்கு மலேரியானார். அவர் எங்க போய் ஒழிச்சிருக்கணும்? கொசு டெங்கு மலேரியாலாம் எங்க ஒழிச்சிருக்கணும்? அவங்க வீட்டில் துர்காம்மா பார்த்தீங்கன்னா, இப்ப நாங்கெல்லாம் யாகம் பண்றதில்லை. இப்ப நாங்க யாராவது வேள்வி பண்றோமா? சத்ரு சம்ஹார யாகம் யார் பண்ணா? திருச்செந்தூர்ல போய் சத்ரு சம்ஹார யாகம் யார் பண்ணா? அவங்க மாப்பிள்ள சபரீசன், அவர் தான் போய் சத்ரு சம்ஹார யாகம் பண்ணார். துர்காம்மா போகாத கோயில் கிடையாது. அவங்க எவ்வளவு சமஸ்கிருத மந்திரங்களை, லலிதா சகஸ்ர நாமத்தை எவ்வளவு சிறப்பா சொல்றாங்க. அங்கெல்லாம் போய் சொல்லு.
வேண்டுமென்றே திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த குரூப் கைப்பற்றிட்டான். யாருன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்களே சொல்றாங்க, எங்களது கிறிஸ்துவ ஆட்சி தான். உதயநிதியே தானே சொன்னாரு. என்ன சொன்னாரு? நான் கிறிஸ்தவன், பெருமைப்படுகிறேன், என் மனைவி கிருத்திகா கிறிஸ்தவர், பெருமைப்படுகிறேன். கருணாநிதி குடும்பத்திலேயே பூந்து மதம் மாத்திட்டான் பாருங்க. உலகத்துல எவனாவது கருணாநிதியை மதம் மாத்த முடியுமா? அந்த குடும்பத்துல போய் அவங்க பேரனையே மதம் மாத்தி இன்னைக்கு கட்சியை கைப்பற்றிட்டான். எப்படி? சோனியா காந்தி ராஜீவ் காந்தி காதல் புனிதமானது. சோனியா காதலித்தார் ராஜீவ் காந்தியை, ராஜீவ் காந்தி சோனியாவை கரம் பிடித்தார். அவர் காங்கிரஸ் கட்சிக்கு பொறுப்புக்கு வந்தார், ஆட்சிக்கு பொறுப்புக்கு வந்தார். நமக்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சி எல்லாமே போச்சு. எங்க போச்சு? இத்தாலியாவுக்கு போயிருச்சு. அவங்க காதல் புனிதமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இழப்பு. அது மாதிரி தான் இன்னைக்கு கிருத்திகா உதயநிதி வந்துட்டாங்க, பிடிச்சிக்கிட்டாங்க. எல்லாம் LGBTQ அங்கிருந்து தான் இப்ப எல்லா வேலையும் நடக்குது. அதனால இந்த நிலைமை மாற வேண்டும். இப்ப கோயில்கள்ல இருந்து எப்படியாவது இந்த சிவாச்சாரியாரை துரத்தி விட்டுறணும். திருவண்ணாமலையிலே அந்த கோயில் சிவாச்சாரியாரை அர்ச்சகரை எப்படி பேசுறாரு அறநிலையத்துறை அதிகாரி? நீ வா போ. நீங்க இந்த ஈவோன்னு போடுறாங்கல்ல, அவங்க எப்படி அவமானப்படுத்துறாங்க? கோவிலிலிருந்து இந்து சமயத்தை பிரிக்க வேண்டும். இதுதான் நம்ம ஐயா சேகர் பாபுவோட திட்டம். அது திராவிட மாடல் திட்டம்ங்கிற. ஆன்மீகத்துக்கு எதிரி இல்லை. நாங்க முருக பக்தர் மாநாடு நடத்துறோம், நாங்க அதிகமா குடமுழுக்கு செய்யறோம். ஆனா இவங்க நோக்கம் என்னன்னா, எப்படியாவது நம்முடைய இந்த இந்து சமயத்தை, இப்ப ஜக்கி வாசுதேவ் சிவராத்திரி விழாவை வெகு சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. கொஞ்சம் பேர் இருக்கான் திமுகக்குள்ள, திமுகவை வேலை வாங்குறவங்க கொஞ்சம் பேர் இருக்கான். அவன் என்ன பண்றான்னா, ஜக்கி வாசுதேவ் நடத்துறாரா, நாங்களும் நடத்துறோம் சிவராத்திரியை, ரைட்டு, கோயில்களில் சிறப்பாக நடத்து. ஆனா இன்னொரு பக்கம் ஜக்கி வாசுதேவ் கிட்ட போய் இவங்க எல்லாரும் எல்லா உறவும் பண்ணிக்குவாங்க, அவர் செய்யக்கூடிய பணிகளில் பங்கெடுத்துக்குவாங்க. இந்த டியூயல் ஸ்டாண்ட், இந்த இரட்டை நிலைப்பாடு, ஏமாற்றுகின்ற நிலைப்பாடு, இது மாற வேண்டும். நீங்க இந்த அந்தணர் சமூக பிரதிநிதிகளையும் சந்தித்து இவங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்கணும். இப்ப நம்ம சென்னையில இந்த நிகழ்ச்சி நடத்தின உடனேயே உடனே உடைக்கிறாங்க. நம்மால் ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு சங்கத்தை கூப்பிட்டு அவங்கள சந்திச்சு பேசி, நாங்கள் அந்தணருக்கு ஆதரவான அரசு தான். நம்மாலே ஸ்டாலின் வாக்கிங் வரும்போது பார்க்குறா, ஐயோ ரொம்ப நன்னா பண்றேன், ஒருத்தன் போய் நின்று பேசுறான். அதே செட்டப்பு.
இந்த உடைக்கிற வேலை, ஏமாத்துற வேலை அவங்க கிட்ட இருக்கிறது. உண்மையிலேயே வாங்க, எங்களுடைய கோரிக்கைகளையும் கேளுங்க, எங்களுடைய குரலையும் கேளுங்கள், எங்களுடைய குறைகளையும் கேளுங்கள். இதுதான். இது ஒரு கட்சிக்கு கொடி பிடிக்கிறதுக்காக நாங்க கூட்டம் போடல. நாங்கள் இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை சொல்லுகிறோம், இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தாருங்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் நீங்கள் திரும்பி பார்க்க மறுக்கிறீர்கள். இப்ப இதுக்கு மேல எங்களுக்கெல்லாம் பெரிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? அமித்ஷா இருக்கிறாரு, நிர்மலா அம்மாவை திட்டுறாங்க, நிதியமைச்சரை ஊருகா மாமிங்கிறாங்க. நேரம் பிஜேபி நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்ல? சட்டசபையிலேயே கடுமையா பேசுறான், பார்லிமெண்ட்ல கடுமையா பேசுறான். ஆகவே இனி நாம் இந்த ஒற்றுமையை, இந்த எழுச்சியை நாம தமிழக அளவிலே நாம் நிறுத்தி கொள்ளாமல் நாம டெல்லிக்கும் அழுத்தம் கொடுக்கணும். இல்லைன்னா பிஜேபியும் பேச மாட்டாங்க. எனவே நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான காலகட்டத்திலே இருக்கிறோம். இன்னைக்கு நடந்த பேரணி கும்பகோணத்திலே ஒரு எழுச்சியான பேரணி. இன்னைக்கு நடந்திருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திலே அனைத்து கட்சியினரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். திமுகவுக்கும் நம்ம கடிதம் எழுதணும். திமுகவிலிருந்தும் யாராவது வரணும்னா, கடந்த முறை பிராமணர் சங்க மாநாடு ஏதோ நடந்த போது அதுல நம்ம உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அன்பு அவர்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார். அதனால நம்முடைய பிராமணர் சமூக பிரதிநிதிகளை மாண்புமிகு தமிழக முதல்வரும் சந்திக்க வேண்டும். எங்களுடைய குறைகளையும் நீங்கள் நீக்க வேண்டும். அதுவரை எங்களுடைய இந்த போராட்டம், எங்களுடைய இந்த நிகழ்ச்சி தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கூடிவிட்ட காரணத்தினால் தீர்மானங்களை நம்முடைய குருமூர்த்தி அவர்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவார் என்று சொல்லி ரெண்டே ரெண்டு செய்தி தான். ஒன்று, இந்து மக்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகளுக்கு தடை, இந்து மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் திடீர் திடீர் என கைது செய்தல், ஒரு முகநூல் பதிவுக்காக நம்முடைய தொழிற்சங்க தலைவர் டாக்ஸி செந்தில், பாரத் செந்திலுடைய அவரை 60 நாட்கள் சிறையிலே வைத்திருக்கிறார்கள். ஜாமீன் கொடுக்க மாட்டேங்கிற, மன்னிப்பு கேள், அபிடவிட் தாக்கல் பண்ணு. ஓம்காருக்கு என்ன பண்ணாங்களோ அதே தான். ஓம்காருக்கு ஒரு ஸ்லேட்டை வச்சு படம் எடுத்து போட்டான், அவமானப்படுத்தணும், மன்னிப்பு கேள், உனக்கு ஜாமீன். இதுவரை நாம் என்ன ஒரு மனிதநேயமற்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது என்று சொன்னால், அவருடைய மகன் இறந்துட்டான் சபரி, அப்பொழுதும் கூட ஒரு வாரத்திற்குள் நீ மன்னிப்பு கேட்டு அபிடவிட் தாக்கல் பண்ணு. காவல்துறை உங்கள் ஏவல் துறையாக மாறிவிட்டது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீதித்துறையிலுமா இப்படி?
மறைந்த சபரி எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர், இந்து மக்கள் கட்சியினுடைய அந்த மாணவரணியிலே இருந்தவர். ஆனாலும் மன்னிப்பு கேட்க முடியாது என்று சொல்லி சிறையிலே இருந்தாலும் இருப்போம், ஆனால் நாங்கள் மண்டியிட மாட்டோம். எப்படியாவது இந்து மக்கள் கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டா வந்துடலாம். இது என்ன அநியாயமா இருக்கு? இந்த அநீதி எங்களுக்கு இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எத்தனை நாள் நீ சிறைச்சாலையிலே வைப்பாய்? எத்தனை நாள் எங்கள் மீது வழக்குகளை போடுவாய்? எங்களுக்கு வேலையே டெய்லியும் ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஏதோ ஒரு நீதிமன்றத்துக்கு போயிட்டே இருக்கணும், ஏதோ ஒரு எஃப்ஐஆர் போட்டே இருக்கீங்க. இவற்றையெல்லாம் சந்தித்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். அந்த காலத்தில் சொன்னாங்க, சர்வாதிகாரி இந்திரா மிசால எங்களை பிடிச்சி உள்ள போட்டேங்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நீங்கள் தான் மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த சர்வாதிகாரியின் அராஜக ஆட்சியும் நீடித்ததில்லை. மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக ஒரு மாற்றம் உருவாகும். நாங்கள் தொடர்ந்து போராட்ட களத்திலே இருப்போம். இந்து மக்கள் கட்சி பின்வாங்காது என்பதை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.